திருப்பத்தூரில் காந்தி இல்லத்தினை முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் எம்பி திறந்து வைத்தார். திருப்பத்தூர், மார்ச் எட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காந்தி நகரில் அமைந்துள்ள சுதந்திர போராட்ட காலத்தில் மகாத்மா காந்தியடிகள் வந்து தங்கி சென்ற இடமான காந்தி இல்லம் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் ரிப்பன் வெட்டி காந்தி மாளிகையை திறந்து வைத்தார். முன்னதாக சிவகங்கை தொகுதி எம்பி ப சிதம்பரம் காந்தி மாளிகையின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த காங்கிரஸ் கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் சஞ்சய் காந்தி தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், வட்டார தலைவர் பன்னீர்செல்வம் முன்னிலையில் திருப்பத்தூர் நகர காங்கிரஸ் தலைவர் சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். காரைக்குடி எம்எல்ஏ மாங்குடி, சிவகங்கை தொகுதி எம்பி கார்த்தி ப சிதம்பரம் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினார். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏக்கள் அருணகிரி, சுப்புராம், உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழு தலைவர் எம் கே எம் ராபிக், சிங்கம்புணரி வட்டார காங்கிரஸ் தலைவர் வீரமணி, திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் கார்த்திக் ராஜா, சேக் அப்துல்லா, வசீகரன், அண்ணாமலை செட்டியார், புதுப்பட்டி செல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வட்டார தலைவர் பிரசாத் நன்றி கூறினார்.
கட்சி காங்கிரஸ் கட்சி. ஆனால் தமிழ்நாட்டு அளவிலே நீங்கள் கட்டுமான வசதி என்று பார்த்தீர்கள் என்றால், நமக்கு பின்னர் தோன்றிய தோன்றிய அரசியல் கட்சிகள் எல்லாம் நம்மளை விட அதிகமான கட்டுமான வசதிகளை உருவாக்கி இருக்கிறார். தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மகாத்மா காந்தியடிகள் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தை ஒருவர் நம்ம கட்சிக்காக நன்கொடையாக தந்த இடத்தை தொண்ணூறு ஆண்டுகளாக பாதுகாத்ததற்காக இங்கிருக்கும் நகர காங்கிரஸ் கமிட்டிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஊர்ல போனீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சொத்து எங்க போயிருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா தொண்ணூறு வருஷமா எப்படியாவது இந்த தேசிய நீரோட்டத்தில் இருக்கும் காங்கிரஸ் நண்பர்கள் இந்த இந்த சொத்தை பாதுகாத்ததுக்கு என்னுடைய பாராட்டுகள். அதை இப்பொழுது புதுப்பித்து இப்பொழுது நாம் புழக்கம் செய்யும் அளவிற்கு இதை விரிவாக்கம் செய்வதற்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து, இதை அடிக்கடி நாம் பயன்படுத்த வேண்டும். கட்சியை வளர்த்துவதற்கு கட்டுமான வசதி அவசியம் தேவை. தேர்தல் வரும், தேர்தல் போகும், ஆனாலும் கட்சி இருக்க வேண்டும், மக்களோடு தொடர்போடு இருக்க வேண்டும். அப்படி தொடர்போடு இருக்க வேண்டும் என்றால் இத்தகைய கட்டுமான வசதிகள் எல்லா நகரத்திலும் எல்லா பகுதியிலும் இருக்க வேண்டும். நம்மளுடைய கட்சிக்கு இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்புமுனையாக இந்த திருப்பத்தூரில் இருக்கும் என்று நம்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காந்தி இல்ல அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை முன்னாள் நிதியமைச்சர் ஐயா அவர்களே, சிவகங்கை.
இந்த பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நமது காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகம் வேண்டும். காங்கிரஸ் கட்சியினுடைய பணியை செய்வதற்கு நமக்கென்று ஒரு அலுவலகம் இருந்தால் அந்த கட்சியை புறப்படுத்துவதற்கு நம் கட்சியினர் அங்கிருந்து அந்த பணியை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதற்காக காரைக்குடி, தேவக்கோட்டை, திருமயம் இது போன்று இன்னும் பல்வேறு பகுதிகளில் இந்த கட்சிக்காக இருக்கக்கூடிய இடங்களில் இந்த கட்டடங்களை அமைத்து வருகின்றார்கள். அந்த விதத்தில் நம்ம காங்கிரஸ் கட்சிக்காக எத்தனையோ ஆண்டு காலத்திற்கு முன்பாக இந்த காங்கிரஸ்க்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த மாமனிதர்களால் இந்த இடத்தை நமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த இடத்தின் மூலம் இதை உடனடியாக இதில் கட்டடம் கட்ட வேண்டும் என்று மாண்புமிகு நமது தலைவர் அவர்கள் எடுத்த முடிவின் காரணமாக தலைவர் அவர்கள் முழுமையாக அவர்களது சொந்த
கோட்டை இருந்தது. பின்னாடி ஒரு கொட்டகை இருந்தது. அந்த தகர கொட்டகை கீத்து கொட்டகையில தான் ஏழு எட்டு தேர்தல்களை நடத்தியிருக்கிறோம். இருந்தாலும் என்னுடைய மனதிலே ஒரு நீண்ட கால உறுத்தல், நம்முடைய இடம், காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் ஒருவர் மந்தையா அவர் கொடுத்த இடம், மகாத்மா காந்தியர்கள் அவர் கால் பட்ட இடம், இந்த இடத்துல நமக்கு ஒரு சொந்தமாக கட்டடம் இல்லை என்பதை ஒரு பத்து ஆண்டுகளாக இந்த உறுத்தல் இருந்தது. இந்த பணியை தொடங்கினோம். ஆனால் தொடங்கிய வேளை நல்ல வேளை இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே நின்று போச்சு. அன்பிற்குரிய வழக்கறிஞர் திரு கணேசன் அவர்களும் பிரசாந்த் அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும் பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த வேலை சூடு பிடித்தது. இந்த கட்டிடத்தை கட்டி முடிப்பதற்கு ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. நான் எத்தனை முறை வந்தேன்னு தெரியல, பல முறை வந்திருக்கேன். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த பக்கம் போகும்போது வரும்போதுதான் கட்டட வேலையை பார்த்தேன். மகேந்திரன் ஒரு ஒப்பந்தக்காரர் நல்ல முறையிலே கட்டியிருக்கிறார், அவருக்கு என்னுடைய நன்றி. அதற்கு பிறகு புதிய தலைவரை நியமிக்க முயற்சி ஏற்பட்டு தம்பி சீனிவாசனை புதிய தலைவராக நியமித்தார். கடந்த முறை நான் இங்கே வந்தபோது நண்பர்கள் கணேசன், பன்னீர், பிரசாந்த், சீனி ஆகியோரை அழைத்து விரைவிலே திறப்பு விழா நடத்த வேண்டும், அதற்குரிய மேஜை நாற்காலிகளை எல்லாம், மின் விசிறி, மின் விளக்குகளை எல்லாம் இங்கே பொருத்தி தர வேண்டும் என்று சொன்னேன்.
அவர்களுக்கு பல சிரமங்கள் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சிரமங்களுக்கு இடையே தான் காந்தியடிகள் நமக்கு சுதந்திரம் பெற்றுத் தந்தார். சிரமங்களுக்கு இடையே தான் ஒரு கட்டடத்தை பூர்த்தி செய்கிறார். சிரமப்படாம எதுவும் நடக்காது. அந்த வகையிலே நல்ல முறையிலே எல்லாருடைய ஒத்துழைப்போடும் இந்த அழகான கட்டிடத்தை, அலுவலகத்தை கட்டி முடித்து முழுமை பெற்று காந்தி இல்லம் என்று பெயர் வைத்ததற்காக எல்லாருக்கும் இருகரம் கூப்பி தலை வணங்கி என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காந்தியடிகள் உங்களை இன்று ஆசீர்வதிக்கிறார். காந்தியடிகளுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும், பொது வாழ்க்கை முயற்சியாக இருந்தாலும் சரி, சொந்த வாழ்க்கை முயற்சியாக இருந்தாலும் சரி, இந்த காந்தியடிகள் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து நீங்கள் காரியம் செய்யுங்கள். எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடம் புழங்கும், நாள்தோறும் புழங்கும். இந்த பகுதியில் போற வர காங்கிரஸ் நண்பர்கள் இங்க வெயிலுக்கு கூட நம்ம உட்காரலாம் நம்பிக்கை வரலாம். இங்க போனா நம்ம குறைகளை கேட்பதற்கு ஒருத்தர் இருப்பாரு, நம்ம குறைகளை எழுதி கொடுக்கலாம், அந்த குறைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்புவார்கள், கட்சி நண்பர்களை சந்தித்து பேசலாம் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வரும். அந்த நம்பிக்கையை இந்த ஓரிரண்டு மாதங்களிலே பூர்த்தி செய்தீர்கள் என்றால் இது கலகலன் ஆகும். கலகலன் இருந்தால் தான் அது புழங்குகிற இடமாக இருக்கும். அந்த வகையிலே அதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நம்முடைய எளிய திறப்பு விழா. இன்னும் ஒரு நாள் நான் குறிக்கிற தோழமை கட்சிக்காரர்களை எல்லாம் அழைத்து, அவர்களை எல்லாம் அழைத்து இந்த கட்டடத்தை அறிமுகம் செய்து, இதில் தான் நாங்கள் குடியேறி இருக்கிறோம், நீங்கெல்லாம் வாங்க போங்க அப்படின்னு தோழமை கட்சிக்காரர்களை எல்லாம் அழைத்து ஒரு சீரிய விமர்சையாக ஒரு சிறிய விழாவை நாம் நடத்துவோம். இந்த அளவுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்து, அனைத்து உதவிகளையும் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் தலை வணங்கி இருகரம் கூப்பி என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
மாளிகை திறப்பு விழாவிற்கு வருகின்ற முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ஐயா ப சிதம்பரம் அவர்களுக்கும்.